இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் அதிகரித்து வருகிறது. இந்தியாவுடனான பதற்றங்களை தணிக்க உலக நாடுகளிடம் பாகிஸ்தான் உதவி கோருவதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. காஷ்மீர் பஹல்காமில் தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளுக்கு பாகிஸ்தான் உதவி இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இதனால் பாகிஸ்தான் மீது பதிலடி கொடுக்க வேண்டும் என்ற குரல்களும் அதிகரித்து வருகிறது. இதன் காரணமாக இந்தியா பாகிஸ்தான் இடையேயான பதற்றம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. பாகிஸ்தான் உடனான அனைத்து வர்த்தக உறவுகளையும் முழுமையாக நிறுத்தி வைப்பதாக இந்திய அரசு சமீபத்தில் அறிவித்தது. இதன் விளைவாக இரு நாடுகளுக்கும் இடையிலான இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி முற்றிலுமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. தற்போது எழும் கேள்வி என்னவென்றால், பாகிஸ்தானுடனான வர்த்தகத்தை நிறுத்துவது இந்தியாவை எந்த அளவுக்கு பாதிக்கும்? இரு நாடுகளுக்கும் இடையே என்ன மாதிரியான பொருட்கள் வர்த்தகம் செய்யப்பட்டன? பாகிஸ்தானிலிருந்து ஏற்றுமதி நிறுத்தப்பட்டால் இந்தியாவில் எந்தெந்த பொருட்களின் விலை அதிகமாக இருக்கும் என பல கேள்விகள் எழுந்துள்ளது. இந்த நிலையில் பிரதமர் NarendraModi கடந்த வாரத்தில் நடைபெற்ற உயர்மட்ட குழுவுடன் நடைபெற்ற ஆலோசனையில் தாக்குதலுக்கு நாட்டின் பதிலடியின் தன்மை, இலக்குகள் மற்றும் நேரத்தை தீர்மானிக்க இந்திய ஆயுத படைகளுக்கு முழுமையான செயல்பாட்டு சுதந்திரம் உள்ளது என்று பாதுகாப்பு தலைமைக்கு தெளிவான வழிகாட்டுதல்களை வழங்கினார். இதுவரை பெரிதாக பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கவில்லை. இந்த ஒரு சூழ்நிலையில்தான் போர் வெடித்தால் பாகிஸ்தானால் வெறும் நான்கு நாட்கள் மட்டுமே தாக்குப்பிடிக்க முடியும் என தகவல் வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக பீரங்கி வெடிகுண்டுகள் பாகிஸ்தானிடம் மிக குறைவாகவே இருக்கிறதா? இதனால் பாகிஸ்தான் ராணுவமுமே பதற்றத்தில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. உக்ரைன் ரஷ்யா இடையே மோதல் தொடர்ந்து வருவது அனைவருக்கும் தெரியும். அதே போன்று இஸ்ரேலும் ஹமாஸ் ஹவுதியுடன் போரை நடத்தி வருகிறது. இதனால் இரு நாடுகளும் தேவையான வெடிமருந்துகளை வாங்க பாகிஸ்தானுடன் ஆயுத ஒப்பந்தங்களை கையெழுத்திட்டன. இதனால் அந்த இரு நாடுகளுக்கும் பாகிஸ்தான் வெடிமருந்துகளை அதிகம் அனுப்பிவிட்டன. மேலும் பாகிஸ்தான் வசம் இருக்கும் ஆயுதங்கள் எண்ணிக்கை தற்போது வெகுவாக குறைந்துவிட்டன. இதனால் பாகிஸ்தான் வெளிநாடுகளான சீனாவிடம், துருக்கி போன்ற நாடுகளிடம் ஆயுதம் வேண்டி எதிர்பார்த்து காத்து வருவதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே பாகிஸ்தான் ராணுவ தளபதியாக ஜெனரல் கமர் ஜாவேத் பஜ்வா இருந்த போது இந்த பிரச்சனையை அவர் எழுப்பியிருந்தார். அதாவது இந்தியாவுடன் நீண்ட கால போர் ஏற்பட்டால் அதை சமாளிக்க பாகிஸ்தானிடம் வெடிமருந்துகளும் பொருளாதார வலிமையும் இல்லை என்று அவர் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.